இறைவனுக்கு வணக்கம். சரஸ்வதி பூஜையில் முதல் பகுதியில் அதனுடைய வரலாறும், அதில் பூர்வாங்க பூஜையில் தீப மந்திரம், ஆசமனம், அங்கவதனம், குரு தியானம், கணபதி தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், ஆத்ம பூஜை இவை அனைத்தும் முதல் பகுதியில் கூறியுள்ளோம். அதன் தொடர்ச்சியில் விக்னேஸ்வர பூஜையின் தொடர்ச்சியும் கூறியுள்ளோம். அதன் இரண்டாவது பகுதியில் விக்னேஸ்வர பூஜையினுடைய முழுமையான பூஜைகள் விவரங்கள் அனைத்தும் தெளிவாகவும் விரிவாகவும் கூறியுள்ளோம். அவற்றில் தீப மந்திரம், ஆசமனம், அங்கவதனம், தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், பிரார்த்தனை, அர்ச்சனை இவை அனைத்தும் இரண்டாவது பகுதியில் கூறியுள்ளோம். அந்த விக்னேஸ்வர பூஜையினுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது பகுதியில் நிவேதனம் மந்திரங்கள், தீப ஆராதனை, பிரார்த்தனை இவை அனைத்தும் மூன்றாவது பகுதியில் கூறியுள்ளோம். நான்காவது பகுதியில் பிரதான பூஜையின், அதாவது மூன்றாவது பகுதியில் பிரதான பூஜையின் தியானம் இவற்றை பற்றி கூறியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக தியானம் தொடர்ச்சியாக பகுதி 4இல் பிரதான பூஜையின் தொடர்ச்சி சங்கல்பத்தின் தொடர்ச்சியாக தொடங்குகிறது. இதன் சங்கல்பத்தின் தொடர்ச்சியும் அதே போன்று விக்னேஸ்வர உத்தியாபனமும் கண்டா பூஜை, கலச பூஜை, தியானம், ஆவாகனம், பிராண பிரதிஷ்டாவின் தேவை இதில் ஆரம்பிக்கின்றோம். இந்த பகுதி 5இல் பிராண பிரதிஷ்டாவின் தொடர்ச்சி தொடர்ந்து கூறப்பட்டுள்ளது. தியானம், சமஸ்த உபச்சார பூஜைகள் அனைத்தும் பகுதி 5இல் தெளிவாகவும் விரிவாகவும் கூறியுள்ளோம். பகுதி 6இல் அந்த சமஸ்த உபச்சார பூஜைகளின் தொடர்ச்சியான ஸ்லோகங்களும் அங்க பூஜா, அஷ்டோத்திரம், அதாவது சரஸ்வதி அஷ்டோத்திர சத நாமாவளி என்று சொல்லக்கூடிய 108 மந்திரங்கள், உத்ராங்க பூஜை, நைவேத்திய மந்திரங்கள் இதில் கூறப்படும். இதே போன்று இந்த நைவேத்தியத்தின் மந்திரத்தின் தொடர்ச்சியாக பகுதி 7இல் காணலாம். அவற்றில் பிரார்த்தனை, உபாயனதானம், புனர்பூஜை, யஜாஸ்தானம் இவற்றுடன் இந்த பூஜையானது முடிவு பெறும். இந்த பூஜையை செய்து வரும் பொழுது குழந்தைகளுக்கு கல்வி அறிவு பெருகும், தொழில்துறையில் நன்கு வளர்ச்சி பெறும். அதனால் நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எனவே முழுமையாக இந்த பூஜையை செய்து வருபவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைத்து வெற்றி கிடைத்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.